தயவு. நெஞ்சொடு நேர்தல். நெஞ்சொடு நேர்தல் திருவருட்பா. அடங்கு நாள் இல்லாது அமர்ந்தானை காணற்கே, அடங்கு நாள் இல்லாது அமர்ந்தானை காணற்கே, தொடங்கு நாள் நல்லதன்றோ நெஞ்சே, தொடங்கு நாள் நல்லதன்றோ. வல்லவாறு எல்லாமோ வல்லானை காணற்கே, நல்ல நாள் எண்ணிய நாள் நெஞ்சே, நல்ல நாள் எண்ணிய நாள். காலம் கடந்த கடவுளை காணற்கு காலம் கருதுவதேன் நெஞ்சே, காலம் கருதுவதேன். ஆலம் அமுதாக்கும் அண்ணலை காணற்கு காலம் கருதுவதேன் நெஞ்சே, காலம் கருதுவதேன். தடையாதுமில்லா தலைவனை காணற்கே, தடையாதும் இல்லை கண்டாய் நெஞ்சே, தடையாதும் இல்லை கண்டாய். கையுள் அமுதத்தை வாயுள் அமுதாக்க பையுள் உனக்கென்னையோ நெஞ்சே, பையுள் உனக்கென்னையோ. என்னுயிர் நாதனை யான் கண்டனைதற்கே உண்ணுவதென்னை கண்டாய் நெஞ்சே, உண்ணுவதென்னை கண்டாய். நான் பெற்ற செல்வத்தை நான் பற்றி கொள்ளற்கே ஏன் பற்றுவாய் என்பதால் நெஞ்சே, ஏன் பற்றுவாய் என்பதால். தத்துவாதீத தலைவனை காணற்கு தத்துவம் உண்ணுவதேன் நெஞ்சே, தத்துவம் உண்ணுவதேன். ஒக்க அமுதத்தை உண்டோ மினி சற்றும் விக்கல் வராது கண்டாய் நெஞ்சே, விக்கல் வராது கண்டாய். அடங்கு நாளில்லாது அமர்ந்தானை காணற்கே.